வணக்கம். நேற்று நடந்த முடிஞ்ச Pakistan வர்சஸ் india இந்த போட்டியில எட்டுக்கு ஒன்னு அந்த கணக்குல நம்ம வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லயே Pakistan நம்ம நேருக்கு நேர் மோதின மேட்சஸ்ல எட்டுக்கு ஒண்ணுங்கிற கணக்குல நம்ம வின் பண்ணியிருக்கோம். டி டுவெண்ட்டி விளையாட ஆரம்பிச்ச கடந்த இவ்வளவு வருடங்களாகவே நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் இது. அது மட்டும் இல்லாம ஏன் Pakistan தோல்வி உருவதற்கான காரணம், india இவ்வளோ மார்ஜின்ல வின் பண்றதுக்கான காரணம் என்ன, இஷான் கிஷனோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் அந்த மேட்ச்ல தனியா தெரிவதற்கான காரணம் என்ன, வாங்க இந்த பதிவுக்குள்ள பார்க்கலாம். இந்திய அணி முதல்ல பேட் பண்ணாங்க. முதல்ல பேட் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, Pakistan வந்து டாஸ் வின் பண்ணாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்றோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்பவே எல்லாராலும் விமர்சிக்கப்பட்டாங்க. ஏன்னா அந்த பிச்சில் ஃபர்ஸ்ட் பவுலிங் எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு சவாலான விஷயம். அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி ஒன் சிக்ஸ்டி ஸ்கோர் அடிச்சுட்டு திரும்பவும் டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா அந்த அந்த Pakistan team ல ஆறு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஆறு ஸ்பின்னருமே நல்லா தான் போட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா அது ரொம்ப குஷியலா இருக்கும். ஏன் அவங்க வந்து பவுலிங் சூஸ் பண்ணாங்கன்னே தெரியல அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஆரம்பிச்சது வந்து சல்மான் அகர், அவர் வந்து அந்த டீமோட கேப்டன், அவர் தான் ஆரம்பிச்சாரு. அவர் ஆரம்பிச்ச விதமும் நல்லா இருந்துச்சு. அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, இந்த டீமை வந்து நம்ம ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்குள்ள சுருட்டிட்டு நம்ம அந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தாங்களான்னு தெரியல. இல்ல வேற எதுவும் காரணமா அவங்க பவுலிங் எடுத்ததுக்கு அப்படிங்கிற விஷயமும் அது அவங்களுக்கு தான் தெரியும். இல்ல மழை எதுவும் வர்ற மாதிரி கண்டிஷன் இருந்ததுனால அவங்க வந்து பேட்டிங்கை வந்து செகண்டா சூஸ் பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு ரீசனும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா அவங்க எடுத்த டெசிஷன் வந்து ஒரு பிச்சுன்னு போகும்பொழுது எடுத்த எடுத்த டெசிஷன் வந்து தப்பா அமைஞ்சது அவங்களுக்கு. இப்போ இந்திய அணி பேட்டிங் பண்ண வராங்க, அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் இரண்டும் பேட்டிங் பண்ண வராங்க. லெஃப்ட் பேட்டிங் ரெண்டு பேருமே. சல்மான் அகர் வந்து ஆஃப் லெக் பவுலர், அவர் வந்து லெஃப்ட் ஹேண்டுக்கு வந்து பால் வெளியே போகும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து சூஸ் பண்ணி பவுலிங் போட்டாரு. நல்லா தான் போட்டாங்க. ஃபர்ஸ்ட் அபிஷேக் சர்மா ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழந்துட்டாரு. அவர் ஃபர்ஸ்ட் பாலே அவுட்டு. அடுத்து மூவ் பண்ணோம்னா அடுத்து வந்து இறங்க வந்து திலக் வர்மா, அவரும் ஒரு லெஃப்ட் ஹேண்டர். அதனால என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டாவது ஓவர் வந்து ஷஹீன் அஃப்ரிடி போட்டாரு. அந்த ஓவரை இஷான் கிஷன் அவர் வந்து வெளுத்து வாங்கிட்டார். இப்போ என்ன பண்ணாங்க, இஷான் சஹின் அஃப்ரிடியை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கு ஃபுல்லாவே ஸ்பின் பவுலர்ஸ் தான் அவங்க இறக்கி விட்டாங்க. சைம் அயூப் இருந்தாரு, தாரிக் அவர் வந்தாரு, நவாஸ் வந்தாங்க, சதாப் கான் வந்தாங்க. இவங்க அவங்களுடைய ஸ்பின்னர்ஸ் வந்து ஏகப்பட்ட பேர் இருக்காங்க Pakistan ல. எல்லாருமே நல்லா தான் போட்டாங்க, அவங்க குறை இல்லை. ஆனா அவங்க சூஸ் பண்ணது நம்ம பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதாவது இஷான் கிஷன் விளையாடுறதுக்கும் மற்ற பிளேயர்ஸ் விளையாடுறதுக்கும் ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ். ஏன்னா இஷான் கிஷன் விளையாண்டது வந்து நல்லா ஃபீட்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி விளையாண்டாரு. ரெண்டாவது ஷார்ட் லென்த் பண்ணலாம், அதுக்கு முன்னாடியே கணிச்சு நல்லா வெளியே விளையாண்டாரு. அதாவது அவர் அடிக்கிற பால் எல்லாமே ஃபீல்டர்ஸ்க்கு மேல போகும், இல்லைன்னா கேப்ல போகும், அது மாதிரி தான் விளையாண்டாரு. செம்மையா விளையாண்டாரு. இஷான் கிஷன் ஃபார்ம் வந்து இந்திய அணிக்கு பெரிய உதவியா இருக்கு. அவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பும் மொதல் சீரீஸ்ல தான் கொண்டே வந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரை ஃபார்மை யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்திய அணிக்கு Pakistan வின் பண்ற அளவுக்கு இந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. இஷான் கிஷன் அவர்கள் வந்து செவன்டி செவன் ரன்ஸ் அவர் அடித்த ஸ்கோர் வந்து இந்திய அணி ஸ்கோர்லேயே பாதி ஸ்கோர் செவன்டி செவன் ரன்ஸ் வந்து அவர் விளையாண்டாரு. இப்போ பவுலிங்ல அவங்க பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல ஐப் வந்து மூணு விக்கெட் எடுத்தாங்க. அவர் மெயின் லெஃப்ட் பேட்டிங் எல்லாருமே மெயினான பேட்டிங் எல்லாருமே அவர் தான் விக்கெட் எடுத்தாரு. நல்லாவும் பந்து போட்டாங்க. ஆனா அதுல ஒரு Pakistan மேல குறை சொல்றதுன்னு நம்ம பவுலிங் டிபார்ட்மெண்ட்ல எதுவுமே சொல்ல முடியாது. india டிபார்ட்மெண்ட் india இந்திய அணியில இஷான் கிஷன் மட்டும்தான் செமையா விளையாண்டாரு அப்படின்னு சொன்னா அந்த சுச்சுவேஷன் சுச்சுவேஷனை புரிஞ்சு கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணி கொண்டு போனது வந்து திலக் வர்மா அண்ட் சூரியகுமார் யாதவ். அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரன்ஸை வந்து மேலே கொண்டு போறதுக்கு பயன்பட்டாங்க. ப்ளஸ் சிவன் டூப் கொஞ்சம் விளையாண்டாரு டெத்தில். அப்படி இருக்கும்போது அந்த இவங்க பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்திய அணியை வந்து one seventy five for seven வரையும் கொண்டு வந்தது. இதே நல்ல டோ டோட்டல் நல்ல டார்கெட் தான் இது. ஒன் சிக்ஸ்டிக்கு மேலே அடிச்சாலே நல்ல டார்கெட் தான். பட் இது வந்து ஹியூஜான டார்கெட் ஒன் செவன்டி ஃபைவ். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்கோரை இன்னொரு விஷயம் என்னன்னா, தாரிக் அவர் வந்து ரொம்பவும் பிரபலமாக பேசப்பட்ட பவுலர், பவுலிங் ஆக்ஷனால சர்ச்சையான பவுலர். அவர் ஓவர் வந்து நாலு ஓவர் போட்டாங்க. ஆனா அவர் ஃபர்ஸ்ட் பத்து ஓவர்ல கொண்டே வரல, அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. அவர் வந்து டெத்தில் யூஸ் பண்ணிக்கலாம் வச்சிருந்திருப்பாங்க போல. டெத்லேயே நல்லா தான் போட்டாரு. அவர் ஓவர்ல தான் சூரியகுமார் யாதவ் அவுட் ஆக அவுட் ஆனாரு. அவர் கையில வேரியேஷன்ஸ் நிறைய இருக்கு. அதாவது தாரிக் அவருடைய ஆக்ஷன் ஒரு மாதிரி இருந்தாலும் ஆனா வேரியேஷன்ஸ் வந்து நிறைய கொடுத்தாரு. அவரு பயங்கரமா நல்லா தான் போட்டாரு. அவர் மேல குறை சொல்ற அளவுக்கு எதுவுமே கிடையாது. ஆனா விக்கெட் வந்து சூரியகுமார் யாதவ் அவருடைய ஒரு விக்கெட்டும் விக்கெட் மட்டும்தான். ஒரு அவருடைய பவுலிங் வந்து இந்திய அணிக்கு ரொம்ப அந்த டீமுக்கு ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருந்ததுன்னா கிடையாது. ஆனா திரும்பவும் பேட் செய்த Pakistan அணி வந்து ஒரு ஃபுட் ஒர்க்கே இல்லாம அவர் அடிக்க போயிட்டு அவுட் ஆனாங்க. சல்மான் அவர் கேப்டனா இருந்தாலும் சரி, அவர் ஓப்பன் பேட்டரா இருந்தாலும் சரி, ஒரு அது மாதிரி விளையாட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா அந்த அவங்க ஃபர்ஸ்ட் ஃபீல்டிங் சூஸ் பண்ணாங்க, அது ஒரு தவறு. ரெண்டாவதுல கொஞ்சமாச்சும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டைம் எடுத்து விளையாடி இருக்கணும், ஆஹ் அது இரண்டாவது தவறு. இந்த தவறுனாலதான் Pakistan அணி தோல்வியை தழுவுனாங்க. ஆஹ் Pakistan பேட்டிங் லைன் அப்ப பார்த்தோம்னா உஸ்மான் கான் கீப்பர் அவர் மட்டும்தான் ஒரு ஃபார்ட்டி ஃபோர் ரன்ஸ் விளையாண்டாரு, கொஞ்சம் அக்ரெசிவா விளையாண்டாரு. ஆனா அவரை தவிர அவர் ஃபீட்டை யூஸ் பண்ணி விளையாண்டாரு. ஆனா மற்ற யாருமே அந்த அளவுக்கு வந்து அவங்க பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. ஆனா இந்திய அணியோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் செமையா இருந்தது. அந்த பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ்னால Pakistan வந்து நூத்தி பதினாலுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க, வருண் சக்கரவர்த்தி ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க, அக்ஷர் பட்டேல் ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க, பும்ரா ரெண்டு விக்கெட் எடுத்தார். இது எல்லாமே பவுலிங்ஸ் எல்லாமே செம்மையா பண்ணாங்க. இது மட்டும் இல்லாம திலக் வர்மா ஒரு விக்கெட்டு, குல்தீப் யாதவ் ஒரு விக்கெட் எடுத்தாங்க. இந்த பவுலிங் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம நம்மளும் ஸ்பின்னை வச்சு அவங்கள வந்து கிளியர் பண்ண பார்த்தாங்க. வருண் சக்கரவர்த்தி பிளஸ் அக்ஷர் பட்டேல் அண்ட் குல்தீப் யாதவ் இந்த மூணு பவுலர்ஸே அவங்களுடைய ஆறு பவுலர்ஸ் ஈக்குவல். ஏன்னா நம்மளோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து அந்த பிச்சில் ஸ்பின்னை மெயினாக ஸ்பின் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த பிச்சில் நல்லா எடுபடும். இதுதான் நம்ம இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கான ரொம்ப முக்கிய காரணம். india அண்டு Pakistan இந்த மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பு போகும்னு பார்த்தா மேட்ச் வந்து ஒன் சைடா ரொம்பவும் கேஷுவலா ஏதோ ஒரு சின்ன team வீழ்த்தின மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைச்சிச்சு. அதுதான் நேற்றைய மேட்ச்ல நடந்து முடிஞ்சது. இனி வரும் ரொம்ப டஃப்பான மேட்சஸ் எல்லாம் நமக்கு இந்திய அணிக்கு சூப்பர் எயிட்ல அமைய போது. நம்ம வந்து சூப்பர் எயிட் குவாலிஃபை ஆயிருக்கும். சூப்பர் எயிட் தான் இன்னமும் சுவாரஸ்யமான மேட்சுக்கெல்லாம் நம்ம பார்க்க போறோம்.